எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விமல் வர்மன் பேசுகிறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல விஷ்ணு பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்தலைமுறைகிட்ட விதைக்க பயன்படும். வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மாபெரும் கல்வி வள்ளல்கள் பிறந்து ஏழை எளிய மக்களுக்காக தங்களுடைய சொத்துக்கள் மூலம் கல்வி நிறுவனங்களை ஸ்தாபனம் பண்ணி இந்த மண்ணில் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட இந்த சமூகத்தில் சேலம் ஜில்லா, இன்றைய நாமக்கல் மாவட்டம், அந்த மண்ணில் ஒரு மாபெரும் கல்வி வள்ளல் வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்தார். அந்த மாபெரும் கல்வி வள்ளலுடைய பெயர் வந்து சங்கர கந்தசாமி கண்டர். இந்த பெயர் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பகுதிகளில் இருக்கிற எல்லா ஏழை எளிய எல்லா சமூக மக்கள்கிட்ட கேட்டாலும் தெரியும்.
செங்கல்வராய நாயக்கரை பார்த்து அவரை முன்மாதிரியாக கொண்டு கல்வி நிலையங்களை தொடங்கியவர் பரமத்தி வேலூரை சேர்ந்த கந்தசாமி கண்டர்.
அவர் இந்த மக்களுக்காக, ஏழை எளிய மாணவ மாணவியருக்காக கொடுத்துட்டு போன மாபெரும் கொடைதான் கல்வி. அந்த மாபெரும் வள்ளலை பற்றிய வரலாறுகள் வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான மக்களுக்கு இன்றளவும் தெரியாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய வியப்பாகவே நான் நினைக்கிறேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் பிறந்து மாபெரும் கல்வி வள்ளல்களாக திகழ்ந்து ஏழை எளிய மக்களுக்கு இவ்வளோ நன்மைகளை செஞ்சிருக்காங்க அப்படின்ற வரலாறுகள் ஏன் இந்த மக்கள்கிட்ட இன்னும் சரியாக சேர்க்கப்படாமலே இருக்கு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மனதளவில் ஒரு சின்ன சஞ்சலம் ஏற்படுது. ஒருவேளை இந்த மக்களுக்கு அந்த வரலாறுகள் போய் சேரக்கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தடுத்தாங்களா, இல்லை இந்த மக்களே அந்த வரலாறுகளை எல்லாம் கற்று தெரிந்து கொண்டால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டாங்களா அப்படின்னு தெரியல. இந்த ரெண்டு விதமான விஷயங்கள் இந்த சமூகத்துக்குள்ள நடந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். வரலாறை படித்து வரலாறை கற்று நம்ம என்ன பயனை போய் அடைஞ்சிட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டாங்களா இந்த வன்னியகுல சத்திரிய சமூகம் அப்படின்னு நினச்சி பார்த்தா உண்மையாகவே இருக்கலாம் அப்படின்ற சிந்தனையும் எனக்குள்ளேயும் லேசாக எழ தோணுது. ஏன் எழ தோணுதுன்னா, மாபெரும் கல்வி வள்ளல்களுடைய வரலாறுகளை நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா அவனுடைய தர்ம சிந்தனைகளும் தர்ம காரியங்களும் நாம் இன்றளவும் இன்னைக்கும் என்னைக்கும் நம்ம பண்ணியிருப்போம், பண்ணிட்டு இருப்போம் அப்படின்ற சுய சிந்தனைக்கு என்னால் யோசிக்க முடியுது. நன்சை இடையாறு அப்படின்னு சொல்லப்படும் ஒரு சின்ன ஊரில் சங்கரகண்டர் வீராயி தம்பதிக்கு தலைமகனாக 1880 பிறந்தாரு நம்ம கந்தசாமி கண்டர் அவர்கள். கண்டர் அப்படின்ற இந்த பட்டப்பெயரானது வன்னியர்களுக்கு சம்புவராய மன்னர்கள்கிட்ட வந்த பட்டப்பெயர் அப்படின்னு சொல்லலாம். அப்படியேப்பட்ட இந்த மாபெரும் வள்ளல் 1880 பிறந்ததற்கு பின்பு தங்களுடைய சொத்துக்களை கல்வி நிறுவனங்களாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும், கல்வியை அடுத்த தலைமுறைக்கு வந்து விதைக்கணும் அப்படின்ற முயற்சியில் 1922 முதல் முதலாக ஒரு தொடக்க பள்ளியை நம்ம கந்தசாமி கண்டர் அவர்கள் ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய அந்த ஆரம்ப புள்ளியானது மாபெரும் கல்வி நிறுவனங்களை வந்து பிற்காலத்தில் உதயமாக ஒரு சின்ன விதையாக இருந்திருக்கு. தொடக்கப்பள்ளி, நடுநிலை பள்ளிகள் மற்றும் மேல்நிலை பள்ளிகள், அப்புறம் கல்லூரிகள் அப்படின்ற வரைக்கும் இன்னைக்கு வந்து நீண்டு இருக்கு கந்தசாமி கண்டர் அவர்களுடைய கல்வி நிறுவனங்கள். நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அப்படின்னு சொல்லப்படும் இந்த பகுதியில் வன்னியர்கள் மட்டும் கிடையாது, பல சமூகங்கள் வந்து இவருடைய இந்த கல்வி நிறுவனத்தில் படித்தவங்களாக தான் இருப்பாங்க. கந்தசாமி கண்டர் அவர்கள் கல்விக்கு மட்டும் சேவை செய்யல, தான் பிறந்த சமூகத்துக்காக பல நல்ல விஷயங்களை பண்ணிட்டு போயிருக்கிறார். 7 இடங்கள்ல வன்னியகுல சத்திரிய சமூகத்திற்கு மடங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தாபனம் பண்ணி கொடுத்திருக்கிறாரு. தன்னுடைய சொந்த செலவில் இடம் வாங்கி வன்னியர்களுக்கென்று வன்னியர் மடங்களை வந்து பார்த்தீங்கன்னா 7 இடங்கள்ல கட்டி கொடுத்திருக்கிறார். பவானி, அந்தியூர், நாமக்கல், பரமத்தி வேலூர், நன்சை இடையாறு அப்படின்னு சொல்லப்படும் அவருடைய சொந்த ஊர், சென்னை, கபிலர் மலை அப்படின்னு சொல்லிட்டு 7 இடங்கள்ல வன்னியர்களுக்கென்று வன்னியகுல சத்திரிய மாணவ மாணவியர்கள் இல்லை மற்றும் மக்களுக்காக வன்னியர் மடங்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கொடுத்திருக்கிறாரு நம்ம கந்தசாமி கண்டர் அவர்கள். 1923 வன்னியகுல சத்திரிய மகாசங்கத்துடைய வெள்ளி விழாவை அவர் தான் ஏற்று நடத்தி இருக்கிறார். சரி, இவ்வளோ சமூக நல்ல காரியங்கள் செஞ்சவர் கல்வி நிறுவனங்களை வன்னியர்களுக்கு மட்டும்தான் கட்டி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அங்கு இருக்கிற ஏழை எளிய மக்களும் பயன்பெறும் வகையில தான் கல்வியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாரு. கல்வியை மட்டும் கொடுக்கலங்க, கல்வியோட சேர்த்து படிக்க வர பிள்ளைகளுக்கு உணவையும் கொடுத்திருக்கிறாரு. அதாவது நம்மளுக்கெல்லாம் தெரியும், சில அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் பிள்ளைகளுக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு வரலாற்று விஷயத்தை நம் மீது திணித்து திணித்து நாமும் அவங்க தான் முதல் முறையாக மதிய உணவு திட்டத்தை பிள்ளைகளுக்காக கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு வரலாறை நாமளும் நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் உண்மை அது கிடையாது.
அப்படி மதிய உணவு திட்டத்தை கொண்டுட்டு வந்த அரசியல்வாதிகளுக்கு எங்கிருந்து பணம் வந்துச்சு அப்படின்னா மக்களுடைய வரி பணம், அரசாங்கத்துடைய பணத்தை வச்சு தான் அந்த விஷயத்தை முன்னெடுத்தாங்களே ஒழிய தன்னுடைய சொந்த கை காசை போட்டுலாம் யாரும் மதிய உணவு திட்டத்தெல்லாம் இங்கே யாரும் அமல்படுத்தலை. ஆனால் தன்னுடைய சொந்த சொத்துக்களை, தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு தான் கந்தசாமி கண்டர் மதிய உணவு திட்டத்தை கொடுத்திருக்கிறாரு அன்னைக்கு. அவர் மட்டும்தான் கொடுத்தாரா அப்படின்னு கேட்டா அவருக்கு முன்பாகவே பீட்டிலி செங்கலார நாயக்கர் மதிய உணவு திட்டத்தை கொடுத்துட்டாரு. வன்னியர்களுடைய தர்மம் எப்படி பாருங்க, பிள்ளைகள் படிக்க வந்தா பிள்ளைகளுக்கு உணவையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து கொடுத்துருக்காங்க தன்னுடைய சொந்த பணத்திலேயே. அரசாங்க பணத்துல மதிய உணவு திட்டத்தை கொண்டுட்டு வந்தவங்க போறா கல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆட்களா நம்ம கிட்ட விதைச்சிட்டாங்க. ஆனா தன்னுடைய சொந்த காசுலேயே பல லட்சம் குழந்தைகளுக்கு இன்று அளவும் வந்து பார்த்தீங்கன்னா மதிய உணவு திட்டத்தை கொடுத்துட்டு இருக்கிற, உணவை கொடுத்துட்டு இருக்கிற அந்த மாபெரும் கல்வி வள்ளல்களை நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க. இந்த சமூகம் அப்படியாப்பட்ட புனிதர்களை படிக்காம விட்டது இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய குறையாக தான் நான் பார்க்கிறேன். புரியுதுங்களா? இனிமேலாவது வளர்ந்துட்டு வர தலைமுறை, வளர்ந்திருக்கிற தலைமுறை இல்லை பெரும் வன்னியகுல சத்திரிய மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க, நம் முன்னோர்கள் எந்த மாதிரியான தர்ம சிந்தனையோட தர்ம காரியத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க அப்படின்னு. தன்னுடைய கடைசி உயிரில கூட கந்தசாமி கண்டர் அவர்கள் வெகுசன மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக தன்னுடைய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படின்ற உயிலையும் சேர்த்து எழுதியிருக்கிறார். எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாவது பொதுசன மக்களுக்காக என்னுடைய சொத்துக்களை பயன்படுத்துங்க அப்படின்னு யாராவது உயில் எழுதியிருக்கிறாங்களா? கிடையாது. ஆனா வன்னியகுல சத்திரிய சமூகத்துல பிறந்த கல்வி வள்ளல்கள் எல்லாருமே வன்னியர்களுக்கு மட்டும் இல்லை, வெகுஜன ஏழை எளிய மக்களுக்கும் எங்களுடைய சொத்துக்கள் பயன்படணும் அப்படின்ற விதத்துல உயிலை வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதுதாங்க வந்து பார்த்தீங்கன்னா தர்மம். இதுதாங்க இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர்கள் அப்படின்னு சொல்றதுக்கான மாபெரும் தர்மமே இதுதான். சமுதாயம் காட்பது சத்திரியனுடைய மிகப்பெரிய தர்மம் அப்படின்னு சொல்றது எதனாலனா, இந்த தர்ம சிந்தனை ஒரு சத்திரியனுக்கு மட்டும்தான் வரும், சத்திரிய சமூகத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் வரும். சும்மா நானும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தர்ம சிந்தனைகள் வந்துடாது. நம் முன்னோர்கள் எல்லார்கிட்டையுமே இந்த தர்ம சிந்தனை இருந்திருக்கு. பசியோடு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து படிக்க வரும், உணவை கொடுப்பா. எப்ப 100 வருஷத்துக்கு முன்னாடி கல்வி எவ்வளோ பெரிய ஆயுதம் அப்படின்ற விஷயத்த 100-150 வருடங்களுக்கு முன்பாகவே நம் முன்னோர்கள் இந்த மண்ணில் விதைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற வன்னியகுல சத்திரிய இளைய தலைமுறை கல்வியை நாம் எப்படி பார்க்கிறோம்? எப்படி பார்க்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். போதை கலாச்சாரமா பார்க்கிறோம். பசங்களோட சேர்ந்துக்கிட்டு தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, ஊர் சுத்துறது, கல்லூரிக்கு போயிட்டா பசங்களோட சேர்ந்துக்கிட்டு தண்ணி அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, இந்த விஷயத்தை தான் இப்ப இருக்கிற இளைய தலைமுறை கத்து வச்சிட்டு இருக்கீங்க, கத்துட்டு இருக்கீங்க. எங்க அப்பா குடிக்கிறாரு, எங்க தாத்தா குடிச்சாரு, நானும் குடிக்கிறேன், என்ன போய் வித்தியாசம், நான் சம்பாதிக்கிறேன், நான் குடிக்கிறேன் அப்படின்ற சிந்தனைக்குள்ள மட்டுமே இந்த சமூகத்தை இயக்க வச்சிட்டு இருக்கிறாங்க திராவிட கட்சிகள். என்னைக்காவது வன்னியகுல சத்திரிய இளைய தலைமுறை குடிச்சிட்டு இருக்கிற, குடிக்க போற, இல்ல குடியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிற இளைய தலைமுறை யோசிச்சிருக்கியா? கல்வி மிகப்பெரிய ஆயுதம். இதை 150 வருடங்களுக்கு முன்பாகவே நம் முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. மாபெரும் கல்வி நிறுவனங்களை ஸ்தாபனம் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. தங்களுடைய சொத்துக்களை முழுக்க முழுக்க இந்த மக்களுக்காகவும் சமூகத்துக்காகவும் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த வரலாறுகளை நம்ம படிச்சு நம்மளுடைய தலைமுறைக்கு சொன்னாதானே அவன் வந்து யோசிப்பான். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்ற யோசனை அவனுக்குள்ள வரும். நம்ம தான் வரலாறே நம்மளுக்கெல்லாம் தேவையில்லையே. வரலாறை படிச்சு என்ன பயன், வரலாறை படிச்சு என்ன பயன் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கல்ல, அந்த யோசனைக்கு ஒரே பதில், வரலாறை கற்றால் நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த தர்மத்தை பின்பற்றணும், எந்த தர்மத்தை பின்பற்றக்கூடாது, எது நல்லது எது கெட்டது அப்படின்ற சுய சிந்தனைக்குள்ள அவங்க வருவாங்க. நாம தான் அதை தான் விதைக்கிறதுக்கு இல்லையே. இனிமேலாவது வன்னியகுல சத்திரிய இளைய தலைமுறை திருந்திக் கொள்ளுங்க, யோசிங்க. யோசிச்சு படிப்பு எவ்வளோ பெரிய ஆயுதம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு வெற்றி பெறுங்க. படிப்புல வெற்றி பெறுங்க, வேலை வாய்ப்புல வெற்றி பெறுங்க, கவர்மெண்ட் உத்தியோகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுங்க. இந்த சமூகத்துக்கு நம்மால் என்ன தர்மத்தை கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. கந்தசாமி கண்டருடைய அவரை பற்றிய வரலாறுகள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாமக்கல் போனீங்க அப்படின்னா பரமத்தி வேலூர் பக்கம் போயிட்டு வாங்க. அங்க போய் அவருடைய கல்வி நிறுவனங்களை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு தெரியும் இந்த சமூகம் இந்த மக்களுக்காக, இந்த ஏழை எளிய மக்களுக்காக இவ்வளோ பெரிய நன்மையை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் நமக்கு புரிய வரும். எல்லா மாவட்டத்தில் இருக்கிற வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க, நம் முன்னோர்கள் எந்த அளவுக்கு தர்ம சிந்தனையோட வாழ்ந்திருக்காங்க, வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த இனிமேலாவது தெரிஞ்சுக்க முற்படுங்க. அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.